அன்னவரே எம் கணவரடி விளக்கு சூழிபுணர் பனைமுலை மடந்தை பாடியே கருளே பால் பொய்கை நீற்றா பங்கைய பயனுமானறியா. கீழே சாத்தி வைங்க, அதான் பிடிக்கும். நீதியே செய்த திருப்பெருந்துறையில் நெறிமலர் குவிந்த நீதியக்கு ஆதியே அழைத்து தில்லை அளித்து ஆனந்தம் ஆக்கியதே. தில்லை மறுவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேதம் தெளித்தாண்ட வேந்தன் வெல்க. கரம் குவிவான் உள்மயூரம் கோலம் செய்வான் தலைவெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறைவன் இறைவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலர்ந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நெஞ்சை மகிழ சிவபுராணம் தன்னை செய்து வேதத்தை எட்டார் இருளார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து வித்தாய் விளங்கொழியா பொல்லாவினையேன் புகழுமாறென்றறிய புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் விமலா விதைப்பாகா வேதங்கள் ஐயா வந்தருளி மெஞ்ஞானமாகி விளைகின்ற வேற்றுடலே இவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் நின்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இறந்தலோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மழையோடு அடித்து மூடி மலஞ்சோறு வந்தது வாய கொள்ளை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு நிலந்தன் இறை இறந்தருளே நிறைந்தது உமை காட்டி ஞாயிற்கடையாய் வந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே பெருந்து நெஞ்சில் வந்தந்த பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராத உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உதித்து என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் ஈயானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே அவையுமாய் இல்லையுமாய் தோன்றியனே தொன்னுருவே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அழியானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்களுக்கு நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுறா புண்ணியமே காக்கும் எங்கால் மிக்காய் என்ற தோற்றத் துறவையால் சொல்லாத நுண்ணுணர்வ மாற்றமா வையகத்தின் மேற்கேவே வந்தறிவோம் கேட்க கேட்க தெளிவே என் சிந்தனையில் உற்றார உன்னால் அமுதே உடையானே வேற்று விகார விகற்புலம்பினுட்படப்ப ஆற்றே இமையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து உய்வேற்று மெய்யானால் மிக்கிங்கு வந்து எனக்கிரவிக்காரானே கள்ளப்புலப்புறம்பு கட்டவிக்க வல்லானே நல்லுருளி நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியான கொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் புகழை மலரும் மருகல் உடையாய் தகுமோ சிவன் மெலிது எந்தாயனுமால் சிவனேயனுமால் உந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொண்டாய் குவளை உலவும் மருகல் எந்தாய் தகுமோ சிவன் மெலிது சட பரிகோவானோ உடையாய் படையோமது உடையானிடம் பூதக்கலை கொடிய மடமான்விழி உமை மாறியும் உடையாயனை உடையார் ஊழி முதல்வனே எப்பரிசு ஆயினோ பரிசு ஈசன் அருள் பெறலாமே. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பன்னீரு கரத்தாய் போற்றி.
பசும்பொன் மாமயிலாய் போற்றி.
புண்ணிய கருணையார் முகப்பெரும் பொருளே போற்றி.
கண்ணியர் இருவர் நீங்கா கருணை பாரதியே போற்றி.
என்னிரு கண்ணே கண்ணிலிருக்கு மாமணியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி ஓம்.
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தண்டமிழ் கடவுள் கோவை பழனியாண்ட பெருமான் திருவடி கமலங்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி ஓம்.
ஓம் எழுந்தருளிய எம்பெருமான் திருச்சபைக்கு ஐம்பெரும் புராணங்களானவை திரு விண்ணப்பமாக செய்யப்படுகிறது. வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கோருமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குண்டொருக வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. பேராயிரம் பிரிவில்லாத அடியார்களுக்கு என்றும் வாராத செல்வங்களை எல்லாம் வருவிக்கின்ற பெருந்தகையே, தீராத நோய்களை எல்லாம் தீர்த்தல் என்ற எம்பெருமாட்டி சிவகாமி அம்மை உடனுரை அம்பலவான பெருமானின் திருவிழப்பாங்கின் ஒன்றும் கொங்குவள நாடு கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கண்ணம்பாளையம் அருள்மிகு பழனியாண்ட பெருமான் திருக்கோளிலே நாளும் கோலும் நன்னிலை பொருந்திய இந்த சிவயோக சிவதினத்திலே இந்த கிருத்திகள் செய்யக்கூடிய இந்த சாயரட்சி பூஜையின் பலனாக இந்த பகுதியில் மக்களுக்கும் இந்த கிராமத்தை சேர்ந்தவருக்கும் திருக்கோள் தொண்டு செய்கின்ற அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் இன்றைய கட்டளை ஏற்று போற்றக்கூடிய அன்பர்களுக்கும் திருக்கோளுடைய தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் பழனியாளர் காவலர் அத்தனை அன்பர்களுக்கும் அகிலமதல் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி ஆகு நல் நூல் நுகர்ச்சியில் சொல்லக்கூடிய தொகை தரும் 16 வகையான தந்தல் அவர்கள் சுக ஆனந்த வாழ்வளிக்க வேண்டும். எம்பெருமானை தங்கள் திருவரு கருணையினால் இந்த பகுதியில் திருமணமாகாத திருமண தடை சொல்ல ஆடவருக்கும் இடருக்கும் விரைவில் திருமணமாகவும் திருமணமான கணவன் மனைவி ஒற்றுமையான வாழ்க்கை வாழும்படியாகும். திருமணமாகி குழந்தை பிறந்தவருக்கு மணிவயிறு வாய்த்து அவருக்கு நல்லதொரு குழந்தைகள் பிறக்க வேண்டுமாயும் இந்த பகுதியில் இருக்கின்ற குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்கி மாதா பிதா குரு தெய்வங்களுக்கு தாய் தந்து சொற்படிகள் நடக்க வேண்டுமாயும் வேலை வாய்ப்பின்றி இருக்க அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பும் உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயரும் இவர் செய்கின்ற தொழில் வியாபார வாணிபம் விவசாயத்தில் நல்ல வருவாய் கிடைக்க வேண்டுமாயும் எம்பெருமானை நோயுற்று வாடும் அன்பர்களுக்கு நோய்கள் நீங்கி தேக ஆரோக்கியப்பட்டு வாழ வேண்டுமாயும் வேண்டத்தக்க தருவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மால் கரியோய் நீ வேண்டி என்னை பணிகொண்டா என்ற திருமுறை வாசகங்களுக்கேற்ப தன்னை நாடி வந்தவருக்கு இம்மையும் மறுமையும் முக்தி வழங்கி இவர் வேண்டும் வரங்களிலே இவருக்கு எது நல்லதோ அதை தந்து அருளுமாறும் எம்பெருமானை தங்கள் திருக்கோள் நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு வழிபாடு, சிறப்பு வழிபாடு என்ற அத்தனை வழிபாடுகளும் தந்து தருகின்று மிக நல்ல நாங்கள் இயற்றுவதற்கு உண்டான உடல் வலிமையும் உள்ள வலிமையும் தந்து குரு கை கூட்ட வேண்டும் வாழ்த்தி வழிபாட்டினை நிறைவேற்றுகின்றோம். எம்பெருமானை ஏற்று இன்னருள் புரிவீராக. போற்றி.
போற்றியோம் நம சிவாய.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னணைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக,
நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் ஜெயின்.
அரோகரா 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 அரோகரா.